நாம் இந்த அருமையான நற்செய்தி வாசகத்தை கேட்டோம். இறைமகன் இயேசு கிறிஸ்து இவ்வுலகிற்கு மனிதனாக வந்து பிறந்து நம்முடைய பாவங்களை மீட்பதற்காக எல்லாம் வல்ல இறைவன் அன்னை மரியாளை ஒரு கன்னியாக தேர்ந்தெடுத்து அன்னை மரியாள் வழியாக உலகிற்கு தம் இறைமகன் இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார். நாம் அனைவரும் அறிவோம், அஹ், கிறிஸ்துவ சகோதர சகோதரிகள் மட்டுமல்லாமல் அன்னை மரியாள் மீது பற்றுக் கொண்டிருக்கின்றவர்கள் பிற மத சகோதர சகோதரிகள் கூட. இன்று வேளாங்கண்ணி போனால் நாம் அதிகமாக பார்ப்பது இந்து சகோதர சகோதரிகள் தான். அதே மாதிரி அன்னை மரியாதை மீது அதிக பற்றம் கொண்டுள்ள குடும்பம், ஆம், காசி சாந்தா அவர்களுடைய தாய், இவருடைய தாய் அண்ட் கவினும் இவர்களும் தான். இவர்கள் வேளாங்கண்ணிக்கெல்லாம் செல்வார்கள். ஸோ அவர்கள் நம்மை இங்கு அழைத்திருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் அன்னை மரியாள் மீது கொண்ட அந்த பற்று, இறைவன் இயேசு மீது கொண்ட ஒரு பற்றினால். ஸோ அவர்கள் அழைத்ததற்காக நாம் அனைவரும் நன்றி செலுத்துவோம். இது இந்த நேரத்திலே அந்த குடும்பத்திற்காக நாம் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் அன்னை மரியாள் வழியாக அந்த குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதித்து, குறிப்பாக அந்த சகோதர சகோதரி செய்யும் ஒவ்வொரு செயல்களிலும் இறைமகன் அவர்களோடு இருந்து வழிநடத்தவும், அஹ் இதுபோல அவர்களுடைய அந்த தொண்டு பணி தொண்டானது மேலும் சிறக்க வேண்டும். அஹ் மேலும் அவர்கள் குழந்தை கவினுக்கு அஹ் நல்ல அஹ், கல்வியையும் ஒழுக்கத்தையும் ஞானத்தையும் கொடுத்து எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று நாம் வாழ்த்தி இந்த கிறிஸ்து பிறப்பு பாடல்களை வாழ்த்தி அவர்களுக்காக நாம் அஹ், ஜெபித்துக் கொள்வோம்.
Merry Christmas. Merry Christmas.
So Merry Christmas, Kasi Santa. Merry Christmas, ma.